அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பனா ஜித்னா இல்மா. சூரத்துன் நபா பெரும் செய்தி, மக்கி சூரா, வசனங்கள் நாற்பது. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஆயத் ஒன்று முதல் பதினெட்டு. அம்மா யதசாஅலூன், எதை பற்றி அவர்கள் ஒருவருக்கொருவர் கேட்டுக்கொள்கின்றனர். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கேள்வி கேட்கிறான், எதை பற்றி இவங்கெல்லாம் பேசிட்டு இருக்காங்க? இந்த மக்கால இருக்கக்கூடிய முஷ்ரிக்கீன்கள் எதை பற்றி பேசிக்கொண்டே இருக்கிறார்கள்? ஆச்சரியமாக பேசுகிறாங்க, நிறைய கேள்விகளை எழுப்புறாங்க. எதை பற்றி கேட்கிறார்கள்? அனின் நபையில் அவீம், மகத்தான அச்செய்தியை பற்றியா கேட்கிறார்கள். என்னது மகத்தான செய்தி அப்படின்னு சொல்லலாம்? இந்த மறுமை நாள். மறுமை நாள் அப்படிங்கிறது இருக்கா, அதில் என்ன நடக்கும், எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேலிக்காகவும் ஒரு ஆச்சரியமாகவும் கேட்கிறார்கள். இந்த செய்தியானது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயமா அமையுது. முஷ்ரிக்கீன்கள் கேள்வி கேட்கிறார்கள். எதற்காக கேள்வி கேட்கிறார்கள்? அதை கேலிக்காக கேட்கக்கூடியவர்களாக இருக்காங்க. அவங்க தயாராகிறதுக்காக கேட்கல, அதை நினைத்து நினைத்து அவர்கள் தன்னுடைய நேரங்களை வேஸ்ட் பண்ணுறவங்களா இருக்காங்க. இந்த செய்தியானது ரொம்பவே முக்கியமான செய்தி, உண்மையான செய்தியும் கூட. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்மளை நிறைய இடங்கள்ல வந்து எச்சரிக்கிறான் இந்த குரான்ல இந்த நாளை பற்றி. இந்த குரான்ல நிறைய தரக்கு எதற்காக எச்சரிக்கிறான்? நம்ம அதிலிருந்து எப்படி இருந்தாலும் தப்பிக்க முடியாது. கண்டிப்பாக நீங்கள் நல்ல ஒரு வழி வேணும் அப்படின்னா என்னுடைய நேர்வழியை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி காட்டுறான். அந்த நாள் எப்படிப்பட்ட நாளாக இருக்கும்? சுர் ஊதப்படும். அது மட்டும் இல்லாமல் எல்லாரும் அதை ஊதுனதுக்கு அப்புறம் அந்த சவுண்டை கேட்டு எல்லாரும் எழுப்பப்படுவார்கள். பூமி இரண்டாக பிளக்கப்படும். அங்கிருந்து உள்ளிருந்து நிறைய விஷயங்கள் வெளியே வரப்படும். அது மட்டும் இல்லாமல் யாரும் யாருக்கும் உதவாத அந்த நாள், தாய் தகப்பன் மகன் மகள் யாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவக்கூடாத நாள் அது. அந்த நாளானது எப்படி இருக்கும்? அவங்கவுங்க நஃப்ஸ் அப்படின்னு தெரியக்கூடிய நாளாக அமையும். அந்த நாளில் தன்னுடைய புக்ஸு, நம்ம என்ன செஞ்சோம், நம்மளுடைய செயல்கள் மட்டும்தான் அங்கே பேசப்படும். நம்மளுடைய நாக்கிலிருந்து எந்த விஷயமுமே வெளியே வராது. நம்ம வாய்கள் எல்லாமே பூட்டு போடப்படும். நம்மளுடைய கைகள் கால்கள் எல்லாம் அததுகள் செய்த வேலைகளை வந்து அது சொல்ல ஆரம்பிக்கும். அப்பேற்பட்ட நாளை அவங்க என்ன பண்ணுறாங்க? மறுக்கக்கூடியவர்களாக இருக்காங்க, கேலி செய்யக்கூடியவர்களாக இருக்காங்க. இந்த நியூஸ், இந்த செய்தியை அவங்க என்ன பண்ணுறாங்க? அல்லதி ஹும் ஃபீஹி முஹ்தலிஃபூன், ஒவ்வொரு வேறுபட்ட கருத்துக்களை கொண்டிருக்காங்க. சிலர் நம்புகிறாங்க, சிலர் வந்து நம்பாமல் இருக்காங்க, சிலர் சந்தேகப்படுறாங்க, சிலர் வந்து சந்தேகப்படாமல் இருக்காங்க, சிலர் சில சில விஷயங்களை எடுத்துக்கிறாங்க, சில விஷயங்களை மறுக்கிறாங்க.
ஆயத் கல்லா சயாலமூன், அவ்வாறன்று அவர்கள் கண்டிப்பாக அறிந்து கொள்வார்கள். சும்ம கல்லா சயாலமூன், பின்னரும் சந்தேகமின்றி நிச்சயமாக அவர்கள் விரைவிலேயே அறிந்து கொள்வார்கள். அந்த நாளுடைய தன்மையை அவர்கள் அறிந்து கொள்வார்கள், கண்ணிற்கு முன்னாடியே காண்பார்கள். சூரா தூர்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்கிறான், பதினாலாவது ஆயத்தா அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா என்ன சொல்கிறான்? அந்த மறுமை நாளில் இந்த மருத்துவர்கள் எல்லாம் பார்க்கும்போது அதை பார்த்து அந்த நரக நெருப்பை பார்த்து எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் எதை வந்து மறுத்தீர்களோ அதை நீங்கள் கண்கூடாக பாருங்கள் அப்படின்னு அவங்களுக்கு சொல்லப்படும். இனி வரக்கூடிய ஆயத்துகளில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தன்னுடைய படைப்பினங்களை வந்து சொல்லி காட்டுறான். எதற்காக அப்படின்னா, இதெல்லாம் நான் உங்களுக்காக கொடுத்துருக்கேன் அப்படின்னா இதுவே ஒரு ஆதாரம் தான், மறுமை நாள் இருக்குது அப்படிங்கிறதுக்கு இதுவே ஒரு ஆதாரம் தான். நீங்கள் சந்தேகிக்கிறீங்களா? அல்லாஹ்வுடைய சக்தியையும் திறனையும் நீங்கள் சந்தேகிக்கிறீங்களா? இப்படி இதெல்லாம் அல்லாஹ் உருவாக்குறான் அப்படின்னா அவனால் ஏன் அந்த மறுமை நாளை கொண்டு வர முடியாது அப்படின்னு கேட்குறான். அடுத்த ஆயத்தில் அலம் நஜ் அலில் அர்த மிஹாதா, நாம் இப்பூமியை விரிப்பாக ஆக்கவில்லையா? இந்த பூமியானது நமக்கு என்னவா இருக்குது? நல்ல ஸ்ப்ரெட் ஆகி நமக்கு ஒரு நல்ல ஒரு கம்ஃபர்ட்டை தரக்கூடியதாக இருக்குது. ஒரு தொட்டில் எப்படி குழந்தைக்கு கம்ஃபர்ட்னஸை கொடுக்குமோ அதே ஒரு கம்ஃபர்ட்டை நமக்கு இந்த பூமியானது கொடுக்கக்கூடியதாக இருக்குது. இங்கே தான் நம்ம வாழக்கூடியவர்களாக இருக்கிறோம், இங்கே தான் நம்ம சாப்பிடக்கூடியவர்களாக, தூங்கக்கூடியவர்களாக, நம்ம ஓய்வெடுக்கக்கூடியவர்களாக, ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு போகக்கூடியவர்களாக, பயணிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். இந்த பூமியானது அவ்வளோ உற்பத்தியை கொடுக்குது, நம்ம வாழக்கூடிய தகுதியான ஒரு இடமா இருக்குது. நீங்கள் இதிலேயே நடந்துட்டு என்னையவே சந்தேகப்படுறீங்களா? அந்த நாள் வரும் அப்படிங்கிற ஒரு சந்தேகத்திலேயே இருக்கீங்களா அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆயத் மூலமாக எச்சரிக்கை காட்டுறான். வல் ஜிபால அவுதாதா, இன்னும் மலைகளை முளைகளாக ஆக்கவில்லையா அப்படின்னா என்ன அர்த்தம்? மலைகள் அப்படிங்கிறது ஒரு தூண் மாதிரி. இந்த தூண்கள் இல்லை அப்படின்னா இந்த பூமியானது நிலையாக இருக்கக்கூடியதாக இருக்காது, அது ஆடிக்கிட்டே இருக்கும். அந்த இடத்துல நம்மளால் வாழ முடியுமா? நம்மளால் நடக்க முடியுமா? நம்மளால் ஒரு வீடு தான் கட்ட முடியுமா? இருந்தும் இந்த மலைகள்னால தான் நம்மளால் அந்த ஒரு நிலையான வாழ்க்கையில் இருக்க முடியுது. அப்படிப்பட்ட மலைகளையே உருவாக்கக்கூடியவன் யார்? நான் தான். இன்னுமா நீங்கள் சந்தேகப்படுறீங்க? அடுத்த ஆயத்தில் வஹலக்னாக்கும் அஸ்வாஜா, இன்னும் உங்களை ஜோடி ஜோடியாக படைத்தோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்கிறான்? மனித நேயமானது ஆண் பெண் அப்படின்னு இரு வகையாக நான் பிரிச்சிருக்கேன், படைச்சிருக்கேன். ஏன் அப்படின்னா உங்களுக்கு ஒரு பாசம், அன்பு, அந்த மன அமைதி, ஒரு சப்போர்ட்டு, குடும்பம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு அமையணும். சூரா ரூமில் இருபத்தி ஒன்றாவது ஆயத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்கிறான் அப்படின்னா, உங்களுக்குள்ளே மனிதர்களிடையே நான் அஸ்வாஜ் உங்களுடைய துணைகளை உருவாக்கியிருக்கேன். எதற்காக அப்படின்னா உங்களுக்கு எப்படி உணவு, காற்று, தூக்கம் இதெல்லாம் தேவையோ அதே மாதிரி அந்த ஒரு அமைதி, மன அமைதி அப்படிங்கிறது தேவை, நட்பு தேவை, அதே மாதிரி பாசம், அன்பு, இதெல்லாம் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தேவை இருக்குது. அடுத்த ஆயத்தில் வஜ அல் நா நௌமக்கும் சுபாதா, மேலும் உங்களுடைய தூக்கத்தை இளைப்பாறுதலாக ஆக்கினோம். நீங்கள் தூங்குறது உங்களுக்கு எல்லா வேலைகளிலிருந்து ஒரு துண்டாக மாறுறதுக்காக நாங்கள் மாற்றியிருக்கோம். நீங்கள் ரெஸ்ட் எடுக்கணும், எல்லா நாளும் நீங்கள் உழைச்சிக்கிட்டே இருக்கக்கூடாது. அந்த ஒரு விஷயத்துக்காக, ஒரு பிரேக்குக்காக உங்களுக்கு அந்த தூக்கத்தை நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம். எப்போவுமே அந்த எனர்ஜி லெவல் எப்போ நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னா அந்த தூக்கம் அப்படிங்கிறது இருந்தால் மட்டும்தான். அப்போ தான் நம்மளுடைய வேலைகளை நம்ம நல்லா செய்யக்கூடியவர்களாக இருப்போம். இதே தொடர்ந்து நம்ம ஒரு வேலையை நம்ம இருபத்தி நாலு மணி நேரமும் பிரேக்கே எடுக்காமல் செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா நம்மளால் பர்ஃபெக்டாக இருக்க முடியாது, செய்ய முடியாது. அப்போ அந்த தூக்கம் அப்படிங்கிறதும் அல்லாஹ் கிட்டேருந்து கிடைக்கக்கூடிய ஒரு அருள் தான். அதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் நமக்கு கொடுத்துருக்கான் அப்படிங்கிறதையும் இங்கே சொல்லி காட்டுறான்.
அடுத்த ஆயத் வஜ அல் லைல லிபாசா, அன்றியும் இரவை உங்களுக்கு ஆடையாக ஆக்கினோம். இரவு அப்படிங்கிறது வந்து ஒரு ஆடையாக ஆக்கினோம், கவர் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா ஆக்கியிருக்கோம் அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். இந்த இரவில் நமக்கு இருட்டாக இருக்கும், ஒரு வெளிச்சம் கூட இருக்காது. ஒரு நல்ல ஒரு தூக்கம் வேணும் அப்படின்னா அந்த கும் இருட்டு அப்படிங்கிறது நமக்கு தேவைப்படுது. அந்த கும் இருட்டு நமக்கு என்ன கொடுக்குது? ஒரு பாதுகாப்பையும் ஒரு ஆறுதலையும் நம்மளுக்கு கொடுக்குது. அடுத்த ஆயத்தில் வஜ அல் நஹார மஆஷ, மேலும் பகலை உங்கள் வாழ்க்கை வசதிகளை தேடிக்கொள்ளும் காலமாக ஆக்கினோம். அப்போ இரவானது எதற்காக? நமக்கு தூங்குவதற்காக, ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக. பகலானது வேலை செய்கிறதுக்காக, நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையானவற்றை நாமளே தேடுவதற்காக. உணவாக இருக்கட்டும், தண்ணியாக இருக்கட்டும், நாம் வாழக்கூடிய இடமாக இருக்கட்டும், செல்வமாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், அதையெல்லாம் நம்ம காலை நேரங்களில் பண்ணக்கூடியது சிறந்தது. அடுத்த ஆயத் வபனைனா ஃபௌககும் சப் அன் ஷிதாதா, உங்களுக்கு மேல் பலமான ஏழு வானங்களை உண்டாக்கினோம். ஏழு வானங்கள் அதுவும் பலமானது, நம்மளை வந்து பாதுகாக்கக்கூடியதாக அமையுது. அதையும் உருவாக்குனது யாருன்னு சொல்கிறான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, நான் தான் உருவாக்கினேன். இதையெல்லாம் உருவாக்கியும் நீங்கள் வந்து சந்தேகிக்கிறீங்களா அப்படின்னு ஆச்சரியமாக கேட்கிறான்.
அடுத்து அந்த ஏழு வானங்களில் கீழ் வானமான இதில் வஜ அல்னா சிராஜம் வஹாஜா, ஒளி வீசும் விளக்கை சூரியனையும் அங்கு அமைத்தோம். அங்கே எரியக்கூடிய வஹாஜானா என்ன, எரியக்கூடிய சூரியனை படைத்தோம் அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். அந்த சூரியன்லேருந்து நமக்கு வெப்பம் கிடைக்குது. அதிலிருந்து தான் நம்ம உணவு தயாராகக்கூடிய எல்லா விஷயங்களும் அந்த வெப்பத்திலிருந்து தான் கிடைக்குது. அதற்கடுத்த ஆயத்தில் வ அன்சல்னா மினல் முசிராத்தி மா அன் சஜ்ஜாஜா, அன்றியும் கார் மேகங்களிலிருந்து பொழியும் மழையையும் இறக்கினோம். அங்கே இருந்து தான், மேலே இருந்து தான், வானத்திலிருந்து தான் நாங்கள் மழையையும் அந்த மலை மேகங்களையும், கார் மேகம்னா என்ன, மழை மேகங்களையும் அதிலிருந்து நாங்கள் வந்து அனுப்புகிறோம் அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். லினுஹ்ரிஜ பிஹி ஹப்பௌ வனபாத்தா, அதை கொண்டு தானியங்களையும் தாவரங்களையும் நாம் வெளி வெளிப்படுத்துவதற்காக. அந்த கார் மேகங்களிலிருந்து வரக்கூடிய மழை தான் நமக்கு என்ன கொண்டு வந்து தருது, தானியங்களையும் தாவரங்களையும் கொண்டு வருது. அந்த மழை, அந்த கார் மேகம் அப்படிங்கிறது என்னென்னா உள்ள ஃபுல்லாக வாட்டர் இருக்கும். அது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னால் மட்டும்தான் அது லார்ஜ் அமௌண்ட்டில் பொழியக்கூடியதாக இருக்கும். இதெல்லாம் எதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தரான்? நமக்காக. அதிலிருந்து நமக்கு என்ன கிடைக்குது? தானியங்கள் கிடைக்குது. இது கோதுமையாக இருக்கட்டும், அரிசியாக இருக்கட்டும், சோளமாக இருக்கட்டும், பார்லியாக இருக்கட்டும், இது எல்லாமே நமக்கு கிடைக்கிறது வந்து எதனால்? அந்த மழையை அல்லாஹ் பொழிய வைக்கிறதுனால தான் நமக்கு கிடைக்குது. இதை யார் நமக்காக அனுப்பி வைக்கிறா அப்படின்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்த ஆயத் ஜன்னாத்தின் அல்ஃபாஃப, கிளைகளுடன் அடர்ந்த சோலைகளையும் வெளிப்படுத்துவதற்காக. அந்த மலையை பொழியச் செய்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மரங்களையும் செடிகளையும் தோட்டங்களையும் அல்லாஹ் அமைச்சு தரான். இத்தகைய ஆற்றல் அருளை கொண்ட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு இத்தனை விஷயங்களை கொடுக்கக்கூடியவனாக இருக்கும்போது ஏன் அந்த மறுமை நாளை பற்றி நீங்கள் சந்தேகிக்கிறீங்க? எதனால்? இது ஒரு சான்றாக எடுத்துக்கோங்க. நீங்கள் அதை நினைச்சு ஆச்சரியப்படுறதை விட்டுட்டு அதுக்கு எப்படி தயாராகணும் அப்படிங்கிறத பாருங்கள். ஏன் அப்படின்னா இன்ன யௌமல் ஃபஸ்லிக்கான மீகாத்தா, நிச்சயமாக தீர்ப்புக்குரிய நாள் நேரம் குறிக்கப்பட்டதாகவே இருக்கிறது. அந்த நாளுடைய டைம், நேரமும் அது எங்கே நடக்கும் அப்படிங்கிறதும் ஃபிக்ஸ்ட் ஆயிருச்சு. கண்டிப்பாக அது நடக்கத்தான் செய்யும். அந்த நாளை சந்தேகிக்கிறதை விட்டுட்டு அதற்கு தயாராகுங்கள். யௌம யுன்ஃபஹு ஃபிஸ்ஸூரி ஃபதத்தூன அஃவாஜா, சுர் எக்காலம் ஊதப்படும் அந்நாளில் நீங்கள் அணி அணியாக வருவீர்கள். அந்த சுர் அப்படிங்கிறது ஊதப்பட்டுருச்சு அப்படின்னா அந்த நாள் தொடங்கப்படுது அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த மக்களுக்கு பின் மக்கள் நல்ல கூட்டம் கூட்டமாக ஒரு காலகட்டத்திற்கு அப்புறம் வாழ்ந்தவங்க எல்லாரும் படையோட வந்து வருவாங்க. யாருனாலையும் அந்த நாளிலிருந்து தப்பிக்க முடியாது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்கல்லா ஹைரன் கசீரா.